மீன் பொரியல், மீன் பொரியல், மீன் பொரியல், பங்களாதேஷ் மீன் பொரியல். நல்லா பாபா. கீரை பங்களாதேஷ் சமையல், பங்களாதேஷ் சமையல், பங்களாதேஷ் சமையல் பார்க்க வருக வருக என்று வரவேற்கிறேன். Rajah N S VLOG YouTube சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். வாருங்கள். மீனை பொரிச்சு இது மரக்கறி காய்கறி காய்கறியில் போட்டுக்கு உருளைக்கிழங்கு, பூ, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, டொமேட்டோ பாபினக்கி
டொமேட்டோ
டொமேட்டோ நெய், டொமேட்டோ இல்லையா? டொமேட்டோ ஏசது மாற்றி கலாமான சோசா நராக்கி போ. டொமேட்டோ இல்லையா? நாங்கள் கேட்கலன்னு சொன்னேன், கேட்டிருந்தால் கொடுத்துரும். இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்காரு. அப்புறம் மீனை பொரிக்கிறார். மீனை பொரித்து அந்த குழம்புல போட்டுருவார். இதாங்க பங்களாதேஷ் சமையல், பங்களாதேஷின் சமையல். இன்னும் வீடியோ தாங்க, மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் சமையல் முடிஞ்சு. இந்த மீனை பொரித்து ச காய்கறி குழம்புல போட்டால் சரி, சமையல் முடிஞ்சது. Bangladesh cooking operator.
இந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை வீடியோ கடைசியை மட்டும் பாருங்கள். வணக்கம், நன்றி, வணக்கம்.